அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்று பார்க்கிறோம், கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இந்துத்துவவாதிகள் என்ன செய்திருக்கின்றார்கள்? அந்த கொண்டாட்டங்களுக்கு செய்யப்பட்ட அலங்காரங்கள் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அத்துமீறலிலே அக்கிரமத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பழைய காலத்து விஷ்ணு சிலையை உடைத்தவுடன் இந்தியாவுடைய அரசாங்கம், மோடி அவர்கள் உடனடியாக உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று அறிக்கை விடுகின்றார். ஆனால் சொந்த நாட்டிலே சிறுபான்மை சமுதாய மக்கள் அவர்களுடைய விழா கொண்டாடக்கூடிய நாளிலே இந்துத்துவவாதிகளால் அவருடைய கூட்டத்தினரால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அக்கிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதை எதிர்த்து பேசுவதற்கு மத்திய ஆட்சியாளர்கள், பிரதமர் உட்பட எந்த அமைச்சர் உட்பட யாருக்குமே நாக்கு எழவில்லை என்று சொன்னால் இந்த நாடு எத்தகைய துர்பாக்கிய நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. சிறுபான்மை சமுதாயம் வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாம் தாக்கப்படுவது அன்றாட நிகழ்வாகிவிட்டது. இந்துத்துவவாதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கு இது போல செய்திகளை கேள்விப்படுவது. இது ஒரு நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து. நபிகள் நாயகம் சொன்னார்கள், எந்த சமுதாயத்தில் வலியவனுக்கு ஒரு நீதி எளியவனுக்கு ஒரு நீதினு ஆகுதோ, பெரும்பான்மை சமுதாயம் சிறுபான்மை சமுதாயத்தை கொடுமைப்படுத்த ஆரம்பிக்குதோ, அந்த சமுதாயம் அழிந்து நாசமாகும். இது வந்து உலக வரலாறு நமக்கு சான்றாக இருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்ன உண்மையும் அதுவாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த இந்தி இது போன்று இந்தியாவில் அதிகரித்துக் கொண்டே சென்றால் எல்லா அரசியல் தலைவர்களும், குறிப்பாக பிஜேபி அரசியல் தலைவர் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்கள் வந்து பெரும்பான்மையினரால் என்ன செஞ்சாலும் அவங்கள சட்டம் ஒன்றும் செய்யாது என்று செல்லும் என்று சொன்னால், அவங்க நினைக்கிறாங்க சிறுபான்மை சமுதாய மக்களை அடுக்கி ஒடுக்கி விட்டால் பயந்து ஒடுங்கிடுவாங்க. அப்படி நடக்காத நாட்டில் எந்த உலக வரலாறு நடந்தது கிடையாது. நாடு நிம்மதியாக இருக்கலாம் நினைக்கிறாங்க, அது நடக்கவே நடக்காது. ஒரு நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களும் அவங்களுக்குரிய உரிமையை பெற்றால்தான் நாடு அமைதி நிகழும். நாங்கள் எந்த அநியாயம்னாலும் செய்வோம், யாருனாலும் கொலை பண்ணுவோம், கொள்ளை அடிப்போம், எங்களுக்கு எந்த சட்டம் எங்கள் மீது பாயாது, ஆட்சி அதிகாரம் எங்கள் கையில், அதிகாரிகள் எங்கள் கையில் என்று இருமாப்போடு நடந்தால் அந்த சமுதாயம், அந்த நாடு அழிந்து குட்டிச்சுவராகும் என்பதுதான் நபிகள் நாயகத்தின் முன்னறிவிப்பு. அதுபோன்று உலகத்தில் பல நாடுகளிலும் நடந்ததை பார்த்திருக்கிறோம். எந்த சமுதாயமும் எந்த ஒரு நாட்டிலையும் மக்களுக்கு மீது அநியாயம் நடக்கும் பொழுது அந்த நாடு நிம்மதியாக இருக்காது, வளர்ச்சி அடையாது. எனவே இதை ஆட்சியாளர் கவனத்தில் கொண்டு சட்டங்கள் என்பது அனைத்து மக்களுக்கும் பொதுவானதாக, யார் தவறு செய்தாலும் சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் நாடு வளர்ச்சி அடையும், நிம்மதி அடையும் என்பதை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வன்முறை செயலை முஸ்லிம்கள் அனைவரும் வன்மையாக நாம் கண்டிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.